இவ்ளோ விஷயம் நடந்திருக்கு, ஆனாலும் என்கிட்ட நீ எதுவுமே சொல்லல.
ஆமா, நான் யார்கிட்டயும் சொல்லல, நீயும் யார்கிட்டயும் சொல்லாத, அமானிதமா வச்சிக்கோ.
நான் யார்கிட்ட சொல்ல போறேன்? அதெல்லாம் சொல்ல மாட்டேன். விஷயம் தெரியுமா உனக்கு?
என்னடி சொல்ற? இது எப்போ நடந்து?
ஆமா, எனக்கே தெரியாது. நேத்தைக்குதான் அவன்கிட்ட சொன்னா. யார்கிட்டயும் சொல்லாதேன்னு சொன்னா. உன்கிட்ட மட்டும்தான் சொல்றேன், நீ யார்கிட்டயும் சொல்லாத.
சரி, நான் யார்கிட்டயும் சொல்ல மாட்டேன். நான் ஒரு விஷயம் கேள்விப்பட்டேன்.
அப்படியா? இது உன்கிட்ட யாரு சொன்னா?
என்கிட்ட ஜைனப் சொன்னா. சரி, நான் போய் மரியம்ட்ட சொல்லிட்டு வாரேன்.
உண்மையில இப்படி நடந்திருக்குமா? நம்ம ஃபாத்திமா கிட்டேயே போய் கேப்போம்.
சொல்லு, ஏதோ கேட்கணும்னு சொன்ன.
இல்ல, நான் ஒன்னு கேள்விப்பட்டேன், ஆனா உண்மையானு தெரியல.
என்ன கேள்விப்பட்ட? இது என்ன புது கதையா இருக்கு? நீ சொன்னதுல பாதிதான் உண்மை, வேறெல்லாம் கட்டுக்கதை.
ஆமா, எனக்கும் அது நம்புற மாதிரி இல்ல. அதான் உன்கிட்ட கேட்கலாம்னு வந்தேன்.
நீ உடனே வந்து கேட்டது நல்லது. அவங்கள கூப்பிட்டு இப்போவே இத பத்தி பேசி முடிச்சிருவோம். நான் உன்கிட்ட என்ன சொன்னேன்? அமானிதமா வச்சிக்கோ, யார்கிட்டயும் சொல்லாதேன்னு சொன்னேன்லா?
ஆமா, ஆனா நான் இவகிட்ட மட்டும்தான் சொன்னேன்.
அவகிட்ட எதுக்கு சொன்ன? அமானிதத்த பேணணும்னு தெரியாதா? யார்கிட்டயும் சொல்லமாட்டேன்னு எனக்கு வாக்கு குடுத்துட்டு அவகிட்ட போய் சொல்லிருக்க. வாக்கை நிறைவேற்றுங்கள், அது மறுமையில் விசாரிக்கப்படும்னு அல்லாஹ் சொல்றான். அல்லாஹ் மறுமையில விசாரிக்கும்போது என்ன பதில் சொல்வ?
என்ன மன்னிச்சிரு, நான் இனி இப்படி பண்ண மாட்டேன். அமானிதத்தை ஒழுங்கா பேணுவேன்.
சரி, அவ உன்கிட்ட சொன்னத நீ எதுக்கு எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங் போட்டு ஊர் ஃபுல்லா பரப்பிட்டு இருக்க? கொஞ்சம் சுவாரஸ்யமா இருக்குமேனு அப்படி சொன்னேன். ஆமா ஆமா, அடுத்த ஆளபத்தி அவதூறு சொல்ல உங்களுக்கு சுவாரஸ்யமாதான் இருக்கும். அடுத்தவங்க கதைய பேசலனா உங்களுக்கெல்லாம் தூக்கம் வராதோ? திவாலாகிப் போனவர் யார்னு தெரியுமா? மறுமை நாளில் தொழுகை, நோன்பு, ஸகாத்தென்ற எல்லா நன்மையும் செஞ்சிட்டு வந்திருப்பார். ஆனா அவர் இன்னொருவரை திட்டியிருப்பார், அவர் மீது அவதூறு சொல்லியிருப்பார், அவரது பொருளை சாப்பிட்டிருப்பார், அவரது இரத்தத்தை ஓட்டியிருப்பார், அவரை அடித்திருப்பார். யார் மூலம் அந்த நபர் பாதிக்கப்பட்டார்களோ அவரிடமிருந்து நன்மைகள் எடுக்கப்பட்டு அந்த நன்மைகள் பாதிக்கப்பட்டவர்களுக்கு வழங்கப்படும். அவரது நன்மைகள் தீர்ந்துவிட்டால் பாதிக்கப்பட்டவர்களின் பாவங்கள் எடுக்கப்பட்டு இவர் மீது எறியப்பட்டு பின்னர் இவர் நரகத்தில் தூக்கி எறியப்படுவார்.
அதனால என்னதான் நன்மை செஞ்சிருந்தாலும் பிறர்க்கு நீ தீங்கு செய்தால் யாருக்கெல்லாம் நீ தீங்கு செஞ்சியோ அவங்களுக்கு உன்னுடைய நன்மைகள் வழங்கப்படும். நன்மைகள் முடிந்துவிட்டால் அவர்களுடைய பாவங்கள் எடுக்கப்பட்டு உன் மீது போடப்பட்டு நீ நரகத்துக்கு போயிருவ. இவங்கதான் திவாலாகி போனவங்கன்னு ரசூலுல்லாஹ் சொல்லிருக்காங்க. நான் தெரியாம பண்ணிட்டேன், என்ன மன்னிச்சிரு, அல்லாஹ்வுக்காக என்ன மன்னிச்சிரு. நான் இனி யாரையும் பத்தி அவதூறு சொல்ல மாட்டேன். சரி, இனி இப்படி பண்ணாத. அல்ஹம்துலில்லாஹ்.